உங்க பொண்ணை நான் மறுபடியும் வேலைக்கு கூப்பிடாம இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. தயவு செஞ்சு இனிமே உங்க பொண்ணு விஷயமா என்கிட்ட எதுவும் பேசாதீங்க.
சதீஷ், இந்தா நீ கேட்ட 5000 ரூபாய் பணம்.
ரொம்ப thanks Soundarya.
இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும், ஓகேவா? நான் வரேன்.
சார் வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
இங்கே அரவிந்த் செராமிக்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியுமா சார்?
ஆ அரவிந்த் தெரியல சார்.
அரவிந்த் செராமிக்ஸ்.
ஓ, அரவிந்த் செராமிக்ஸ் கம்பெனியா? தெரியல சார்.
யோ, தெரியாதுன்னு சொல்ல இவ்வளோ நேரம் யோசனை பண்ண வந்து நின்றுட்டான் 3 அடியில்.
ஹலோ, அவர் உங்ககிட்ட என்ன கேட்டாரு?
யோ, உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? நான் என்ன அதுக்கா நிக்கிறேன்? போறவனும் என்ன பார்த்தா கேட்கறான், வர்றவனும் என்ன பார்த்தா கேட்கறான். ஆமா, நான் உன்னை விசாரிக்கிறேன், உன் பேர் என்ன?
சரி சரி.
யோ, மணி என்னையா சொல்லிட்டு போயா? வர்றானோ பாருங்க வீட்டுல இருந்து, இதே வேலையா? இதான் வேலையா எனக்கு?
வண்டியை நிறுத்துப்பா. பார்த்தா
கண்ணப்பா,
பார்த்தா, முதல்ல வண்டியில் ஏறு.
உன்னை பார்த்தது கடவுளை பார்த்த மாதிரி இருக்கு. கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்த மாதிரி வந்துட்ட.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல வண்டியில் ஏறு.
சரி.
ச்சே.
ஹலோ
சார், நான் ஜெகன் பேசுகிறேன்.
சொல்லு ஜெகன், ஏதாவது தகவல் கிடைச்சதா?
நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்து சார் ஃபாலோ பண்ணேன். அவர் ஏதோ கார் வந்தது ஏறி போயிட்டார் சார்.
அப்படியா? அந்த கார் நம்பர் ஏதாவது நோட் பண்ணியா?
இல்லை சார்.
சரி, எந்த கலர் கார் அதாவது தெரியுமா?
சிகப்பு கலர் சார்.
எந்த ஏரியா?
போரூர் பக்கம் சார்.
சரி, உனக்கு வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா எனக்கு உடனே சொல்லு.
Okay sir.
சரி.
அப்ப சுந்தரத்தோட பகையாளிலாம் நம்ம கூட்டாளி ஆயாச்சு, அப்படிதானே கண்ணப்பா?
நம்ம கூட்டணி தான் கண்டிப்பா ஜெயிக்கும்.
பார்த்தா, உனக்கு ஒரு முக்கியமான வேலை வச்சிருக்கேன்.
என்ன கண்ணப்பா அது?
அங்கே போன அப்புறம் என்னங்கிறது உனக்கே தெரியும்.
பரவாயில்லையே கண்ணப்பா, நீ சுப்பிரமணியனை பார்த்தது ரொம்ப நல்லதா போச்சு. ஊருக்கு ஒதுக்கு மரமா இவ்வளோ பெரிய இடம் இருக்கிறது எல்லாத்துக்கும் வசதியா இருக்கும்.
இந்த கோடவுன், இந்த கடை எல்லாத்தையும் என் பொறுப்பில் விட்டுட்டு போயிட்டாரு. வா, உள்ள போகலாம்.
கண்ணப்பா, ருக்கு எப்படி இங்க வந்தா?
நான் என்னை பற்றி சொன்னதில் இவளை பற்றி சொல்ல மறந்துட்டேன். இவளுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு பார்த்தா. நான் யாரு, அரவிந்துக்கும் எனக்கும் என்ன உறவு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா.
சரிப்பா, என்னதான் இருந்தாலும் உன் மருமகப்பா, இப்படி கட்டி போட்டிருந்தா உன் மேல வெறுப்பு வராதா?
அரவிந்துக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் தான் அதெல்லாம். வா போலாம். நீ சொல்றது கரெக்ட் பார்த்தா. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், சுந்தரம் யாரு, அந்த குடும்பம் என்ன, எதுவுமே தெரிஞ்சுக்காம அந்த கண்ணனை நம்பிட்டு இருக்கா. சுந்தரம் யார், அவன் குடும்பம் என்னங்கிறத நான் புரிய வைக்கணும். எனக்கு அவங்க செஞ்ச துரோகம் என்னங்கிறது தெரிய வைக்கணும். என்னையும் என் பிள்ளையும் பிரிச்சாங்க, அதை பத்தி நான் கண்டிப்பா சொல்லுவேன். அரவிந்த் தான் அவளுக்கு ஏத்த மாப்பிள்ளைன்னு புரிய வைப்பேன். அதை என் மருமக ஏத்துப்பான்.
கண்ணப்பா, நீ சொல்றதெல்லாம் ருக்கு புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அவன் நம்ம பக்கம் வந்துடுவா. அதுக்கப்புறம் ருக்குவுக்கு உன் பையனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அந்த கண்ணை மூஞ்சில கரிய பூசு.
கண்ணன்னு சொன்னது ஞாபகம் வந்தது. ஜெயிலேருந்து ஒன்று அவன் தான் வெளில கொண்டு வந்திருக்கான்.
ஓ கண்ணப்பா, எனக்கு அந்த சந்தேகம் இருந்துட்டு தான் இருந்தது. இருந்தாலும் அந்த கண்ணை என்னையா பெயில் எடுத்திருக்கான்?
<laughs> பெரிய புத்திசாலி நினைப்பு. ஓ மூலமா என்ன பிடிக்கலான்னு திட்டம் போட்டிருக்கான். ஆனா அவனோட பகல் கனவு பலிக்க கூடாது. சுந்தரத்தோட மருமகன் பெயில வந்திருக்கான். அவன் குற்றவாளியில நிரூபிக்கணும். அதுக்கு நான் வேணும். அதனால அந்த கண்ணன் தூண்டில் போட்டிருக்கான். அதுல மாட்டிக்கிட்ட புழு நீ பார்த்தா.
கண்ணப்பா, என்னுடைய உயிரே போனாலும் உன்னை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். போலீஸ் என்னை எவ்வளவோ அடி அடிச்சான், பயப்படாம கோர்ட்டில் நான் பல்ட்டி அடிச்சிட்டேன். ஆஃப்டரால் அவன் ஒரு சின்ன பையன், அவனுக்கா நான் பயப்பட போறேன்?
உன்னை அடிக்கணுங்கிறது அவன் திட்டம் இல்லை, என்னை பிடிக்கணுங்கிறது தான் அவன் நோக்கம். அதனால அவனை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பான். சரி, நீ இப்போ எங்கே தங்கியிருக்க?
நம்ம ஜெகன் ரூமில் தான்.
ஜெகனா? யாரு? சூர்யா ஸ்வீட்ஸ் வேலை பார்த்தேன் அந்த ஜெகனா?
ஆமாம்.
தப்பு பண்ணிட்ட பார்த்தா, தப்பு பண்ணிட்டேன். அந்த கண்ணன் நீ ஜெயிலேருந்து வெளில வந்ததும் எங்கெங்கே போறேன்னு ஃபாலோ பண்ணியிருப்பான். கண்டிப்பாக ஜெகனும் அவன் கண் பார்வையில் தான் இருப்பான். சரி, நீ ஒன்று செய், உன் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு நேரம் இங்கே வந்துடு. என் மருமகளுக்கு நீ பாதுகாப்பாக இருப்ப.
சரி கண்ணப்பா.
பார்த்தா, ஒரு முக்கியமான விஷயம், யாராவது ஒன்று ஃபாலோ பண்ணா அவன் திசையை திருப்பிடு.
<laughs> நீ கவலைப்படாத கண்ணப்பா, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, இந்தா செலவுக்கு வச்சுக்கோ.
ஏ நில்லு. ஸ்ரீநிதிக்கு துரோகம் பண்ணியா? கேக்குறல்ல, அந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ணியா? என்னடி அம்மா அம்மா? அடி பாவி, உனக்கு எப்படி இப்படி ஒரு புத்தி வந்துச்சு? இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தது இல்லாம நீங்க இப்படி கெட்டு போய் வந்து நிக்கிறியே. அடி பாவி, அடி பாவி, அடி போடி போ. பணத்தை கொண்டுகிட்டு போய் நம்ம ரெண்டு பேருக்கு விஷத்தை வாங்கிட்டு வாடி, குடிச்சிட்டு சாவோம். இனிமே நம்ம மானத்தோட வாழவே முடியாதுடி. போடி போ.
அம்மா, இருமா இருமா, உன் பொண்ணு ஒண்ணு கெட்டு போகலம்மா. நாம ஏம்மா சாகணும்? அந்த ராகவன் தான் ஒரு பார்ட்டியில குடிபோதையில என்ன கெடுத்துட்டாம்மா.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்ததுன்னு உன்கிட்ட இருந்து மறைச்சது தப்புதான். உன் பொண்ணு எந்த தப்பும் பண்ணலம்மா. அன்னைக்கு மயக்கத்துல நான் இருக்கும்போது அந்த ராகவன் என்ன மோசம் பண்ணிட்டான். விஷயம் தெரிஞ்சு நான் எனக்கு என்ன வழின்னு கேட்டேன். அவன் என்னை ஏமாத்த நினைச்சான். அதனாலதான் அவன் வீட்டுக்கு போய் நியாயத்தை கேட்டம்மா. நான் எந்த தப்பும் பண்ணலம்மா.
அடி பாவி, உனக்கும் அந்த சீனிவாசனுக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு ஊரெல்லாம் சொல்லி வச்சனே, இப்ப நான் என்னடி பண்ணுவேன்?
அந்த ராகவ உன்னை காதலிச்சு ஏமாத்தினப்பவே உனக்கு புத்தி வந்திருக்க வேணாமா? மறுபடியும் அந்த கம்பெனிக்கே வேலைக்கு போய் உன் வாழ்க்கையே நரகமாக்கிட்டேடி. உன் வாழ்க்கைய நாசமாக்குன அந்த பாவிய நான் சும்மா விட மாட்டேன். நாளைக்கு அவன் வீட்டுக்கு போறேன். உனக்கு செஞ்ச அநியாயத்துக்கு ஒரு நியாயத்தை கேட்டு அவனை சந்தி சிரிக்க வைக்கிறேன். அவங்க கிட்ட ஒரு நியாயத்தை கேட்காம விட மாட்டேன்டி. அவங்க குடும்பத்தை நான் விட மாட்டேன்டி, விட மாட்டேன். என் பொண்ணு வாழ்க்கை நாசமாயிருச்சு.
அலமோ, எதுக்கு அழுது வீணா உடம்பு கெடுத்துட்டு இருக்க? உங்க அண்ணன் வீட்டில் இருக்கானே தருதலை பைய கண்ணன், அவன் தான் நம்ம பொண்ணை கடத்தி வச்சிருக்கான். எனக்கு நல்லா தெரியும். அவனுக்கு 2 நாள் டைம் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ள அவனா வந்து சொல்றானான்னு பார்க்கலாம். இல்லைன்னா என்ன பண்றான் பாரு.
ஏன் மாப்பிள்ளை என் பேர மேல அநியாயமா பழிய போடுறேள்? அவன் அப்படிப்பட்டவன் இல்ல. எல்லாம் அந்த அரவிந்த் கணங்காரனால வந்ததுதான். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது?
நீங்க உங்க திருவாயை மூடிட்டு கொஞ்ச நாள் சும்மா இருக்காளா? என்ன ஒன்றும் தெரியாத முட்டாள் நினைச்சிட்டு இருக்காளா?
நான் வேணா வாயை திறக்கல, ஆனா உண்மை ஒரு நாளைக்கு வெளியில வரும், அப்ப நீங்க புரிஞ்சுப்ப.
ஆமா, அப்படியே ஹரிச்சந்திரனை பெத்த அம்மா மாதிரி பேசாதீங்க. பொய் பித்தலாட்டம் தான் உங்க குடும்பத்துக்கே கை வந்த கலையாச்சே. இதுல வியாக்கியானம் வேற.
நான் ஏன் பித்தலாட்டம் பண்ண போறேன்? பேசாம உங்க பொண்ணை என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இந்த அவஸ்தையெல்லாம் வந்திருக்குமா?
ருக்குவை யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணி வைங்கோ. ஆனா என் பொண்ணை நான் என் கண்ணால பார்க்கணும். நேக்கு அது போதும்.
அத்த, கண்ணன் தான் ருக்குவை கடத்தி வச்சிருக்கான்னா அவன்கிட்ட பேசி எப்படியாவது ருக்குவை நான் கூட்டிட்டு வரேன். நீங்க கவலைப்படாம இருங்க.
ராகவா, கண்ணங்கிட்ட நீ என்னடா பேசுறது? அவன் கதையை அவுத்து விட்டன்னா அவ்வளவுதான், அந்த கதை கந்தல். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு.
எதுக்கு அத்தையும் பேர் தேவையில்லாம டென்ஷன் ஆகுறீங்க? கண்ணனோட பிளான் என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுட்டு வரேன். செலவுக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுங்களேன்.
ராகவா, இதெல்லாம் உங்க அண்ணன் கண்ணனால வர செலவு. இந்தா எல்லாத்துக்கும் கணக்கு வச்சுக்கோ. அப்புறம் வட்டியை முதலமா திருப்பி கொடுத்துடணும்.
சரி, நான் கிளம்புறேன்.
ம்,
அத்தை, நான் வரேன்.
அலமோ, எத்தனை நாழி அழுதுண்டு உட்காந்துருப்ப? வா, வந்து ஒரு வா சாப்பிடு.
ஆமாண்டி, போய் சாப்பிடு. நீ எதுக்கு பட்டினி கிடக்கணும்? இனிமே அழப்போறது நீ இல்லை, அவன்தான்.
காஃபி எடுத்துக்குங்க.
உள்ளே எடுத்துன்னு போ. அதுக்கு மேலே விஷம் இருந்தால் கொண்டு கூட, சாப்பிட்டுட்டு ஒரேடியாக தொலைஞ்சு போயிடுறேன்.
ஏண்டா அனாவசியம் அவளை போய் கோவிச்சுக்கிற?
அப்பா நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க. ஒரு புள்ள பொண்ணை கடத்திருக்கான்னு வீண் பழி, இன்னொருத்தன் ஒரு பொண்ணை கற்பழிச்சிருக்கான். வெளியில தலை காட்ட முடியல, நாடுறது.
ஏண்டா கண்ணன் தான் கடத்திட்டு போயிருப்பான் நீயே சந்தேகப்பட்டா எப்படிரா?
அப்பா நிரூபணம் ஆற வரையிலும் பொய்யும் உண்மைதான்.
வீட்ல யாருங்க? வீட்ல யாருங்க?
யாரும்மா நீங்க?
நான் சௌந்தர்யாவோட அம்மா. ஐயா, நாங்க உங்களை மாதிரி வசதியானவங்க இல்ல, சாதாரண குடும்பம். புருஷன் இல்லாம பொண்ண வேலைக்கு அனுப்பி பழப்பு நடத்துற குடும்பம். அதனால கேக்குறதுக்கு ஆள் இல்லைங்கிற தைரியத்துல உன் பையன் என் பொண்ணை கெடுத்துட்டான். இனிமே அவளை யார் சீந்துவா? என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்றீங்க சொல்லுங்க.
இப்படி வெளியில நின்னு கத்தாதீங்க, உள்ள வாங்கோ.
உங்க மகன் மறைமுகமா செஞ்ச தப்ப வெட்ட வெளியில நின்னுதான் பேசுவேன்.
சரிதாம்மா, எங்க பையனுக்கு கல்யாணம் ஆச்சுங்கிற விஷயம் உங்க பொண்ணுக்கு தெரியாதா? எதுக்கு அவங்க கூட நெருங்கி பழகணும், இப்ப அவசரப்படணும்?
ஏன் கல்யாணம் ஆன விஷயம் அவருக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொரு பொண்ணை தேடக்கூடாதுன்னு புத்தி இல்ல? என் பொண்ணு ஒண்ணு விருப்பப்பட்டு இந்த நிலைமைக்கு ஆளாகல. உங்க பையன் தான் பலாத்காரம் பண்ணிருக்கான், அதை புரிஞ்சுக்கங்க.
இதை பாருங்கம்மா, நானே எதேச்சியா எத்தனையோ தடவை சௌந்தர்யாவை மீட் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். அப்போல்லாம் அவன் ராகவனை பற்றி எதுவுமே சொல்லலையே, சொல்லியிருக்கலாமே. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அவள் எங்கள் கடைக்கு வரும்போது கல்யாணம்னு மொட்டையாக சொன்னாலே தவிர ராகவனை பற்றி எதுவும் சொல்லலை. அதனால் அவங்களுக்குள்ள வேற ஏதோ பிரச்சனை இருக்குது. அது தெரியாமல் இப்போ எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
ராகவனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகலைன்னா இந்நேரம் உங்க பொண்ணு எங்காத்து மாட்டு பொண்ணாயிருப்போம். ஆனா இப்ப அதை பண்ண முடியாது. ஏன்னா இதுல இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை சம்மந்தப்பட்டிருக்கு. அதை கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்கம்மா.
அம்மா, உங்க பொண்ணுக்கு நல்ல வரனா பாருங்கோ. இல்லைன்னா நாங்களே ஒரு நல்ல இடமா பார்த்து எங்கள் செலவுலேயே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். எங்களை நீங்கள் நம்பலாம்.
ச்சே, இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்க பொண்ணை யாராவது கெடுத்து இன்னொருத்தருக்கு கட்டி கொடுக்கறேன்னு அந்த செலவை ஏத்துக்கிறேன்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? ஒரு பெரிய மனுஷன் பேசுற பேச்சாயா இது?
அண்ணா,
அலமு,
என் பொண்ண கண்ணை கடத்தி வச்சிருக்கானமே, விட்டுற சொல்லுங்க அண்ணா.
அலமோ, கண்ணை ருக்குவை கடத்திருக்க மாட்டாம்மா.
இல்லன்னா கண்ணன் தான் கடத்தி இருக்கான். நேக்கு நன்னா தெரியும். ருக்குவும் அவனும் பழகிறது நேக்கு தெரியும். அவ இந்த தான் மாட்டு பொண்ணா வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா விதி வேறொருத்தருக்கு வாக்கப்பட வச்சுடுத்து. அவளுக்கு நிச்சயம் அடுத்துன்னு ஊருக்கே தெரியும். இந்த நிலைமையில கண்ணை இப்படி பண்ணலாமான்னா
அது நான் வந்து
கொடுத்திருப்பா. என் பொண்ணு எனக்கு உயிரோட கொடுத்திருப்பா. நோக்கு புண்ணியமா போகும்.
அலமு, என் புள்ள அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டா. ருக்குவ வேற யாரோ தான் கடத்திருப்பா.
இல்ல மண்ணி, நீக்கு நன்னா தெரியும், கண்ணன் தான் கடத்தி இருக்கா.
அப்படியா? உங்க குடும்பமே இப்படித்தானா? அண்ணனுக்கு தம்பி சளைச்சவன் இல்லையா? கடத்துறது, கற்பழிக்கிறது, ஐயோ ஐயோ. உங்ககிட்ட வந்து நியாயம் கேட்டேன் பாரு நானு. அது யாரு? அது யாரு? அது யாருங்க? உங்க பேரனா? சாமி, ஐயா சாமி, அந்த புள்ளையவாது யோகியனா வழங்க சாமி. என் வயிறு எரிஞ்சு சொல்றேன், என் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீங்க உருப்படவே மாட்டீங்க, உருப்படவே மாட்டீங்க. ஒரு ஏழை பொண்ணோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டீங்களே, இது உங்களுக்கே நியாயமா ஐயா? நியாயமா? ஐயோ, நீங்க உருப்படவே மாட்டீங்க. இவன்லாம் பெரிய மனுஷனா ஐயா, பெரிய மனுஷனா? என் பொண்ணு வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க ஐயா இந்த பெரிய மனுஷன். நீங்க யாருமே உருப்பட மாட்டீங்க. இந்த குடும்பத்துல ஒருத்தர் கூட உருப்பட மாட்டீங்க, உருப்படவே மாட்டீங்க. என் வயிறு எரிஞ்சு சொல்றையா, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க, உருப்பட மாட்டீங்கய்யா, நல்லாவே இருக்க மாட்டீங்க. என் சாபம் உங்களை விடாதுயா, உங்களை விடாது. என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு.